ஆன்மீக பதிவை பார்த்து மகிழும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவு மாணிக்க வாசகர் சுவாமிகள் திருவெம்பாவை பாடலில் நமக்கு என்ன விளக்கி இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கு திருவெம்பாவை பாடல் 8, திருப்பாவை பாசுரம் 8 இவை இரண்டையும் நாம் பார்க்கலாம் வாங்க. அதாவது மாணிக்க வாசகர் இந்த உலக மக்கள் உய்யும் பொருட்டு பாடி அருளிய திருவாசகத்தோட ஒரு பகுதி இந்த திருவெம்பாவை. இந்த திருவெம்பாவையுடன் இந்த பாடலை நாம் இப்போ பார்ப்போம்.
கோழி சிலம்பச் சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுபொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோர் எம்பாவாய்.
அதாவது இந்த 8வது நாள் பாடலில் மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இயற்கையே வந்து இறைவனை வழிபட தொடங்கிடுச்சு அப்படின்னு நமக்கு சொல்கிறார். நாம் எல்லோரும் எழுவதற்கு முன்பு பல உயிரினங்கள் எழுந்து விடுகின்றன. அதை எப்படி சொல்கிறாருன்னா, கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் குயில் எழுப்புது என்பது. அதாவது காலையில் கோழி கூவுது, பறவைகள்லாம் சத்தமிடுறாங்க, எல்லா இடங்களிலும் பறவைகளுடைய சத்தம் ஒலித்து கொண்டே இருக்குது. குருவிகளும் சத்தமிடுது, குயில்களும் கூவுது. இந்த பறவைகள் சத்தம் கேட்கிறது. அது மட்டுமல்லாமல் கோயிலில் ஒலிக்கப்படுற அந்த வெண்சங்கு நாதத்தினுடைய ஓசையும் எல்லாம் ஒலிக்கிறதே. இப்படி ஒலித்தும் நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாயே, என்னம்மா உனக்கு அப்படி ஒரு தூக்கம் வந்து விட்டதா என்னம்மா? எல்லா பாடல்களிலும் திரும்ப திரும்ப என்ன சொல்றார் அப்படின்னா, தூங்கினவர்களை எழுப்புற மாதிரி இந்த பாடலை அவர் கொண்டுட்டு வர்றாரு அப்படின்னு நமக்கும் தோணலாம். ஆனால் இந்த தூக்கம் என்கிற மாய உறக்கத்தை போக்க தான் அவர் ஒவ்வொரு பாடலையும் நமக்கு எழுந்து வா எழுந்து வா அப்படின்னு நமக்கு சொல்றாரு. ஒவ்வொரு பாடல் இந்த மார்கழி மாதம் 30 நாளுமே நமக்கு இந்த தூக்கத்திலிருந்து எழுந்து வந்து இறைவனை வழிபடுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. அதாவது சிவபெருமானை எப்படி பாடுறார் அப்படின்னா, கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை யாரு பத்தி சொல்றோம் அப்படின்னா, கேளில் பரஞ்சோதியான சிவபெருமானை பற்றி தான் நம்ம சொல்றோம். அது என்ன சொல்றோம் அப்படின்னா, மாய உறக்கத்திலிருந்து எழுந்து வந்து கேளுங்கள், அங்கே வந்து பாருங்க, அந்த நலன்களை அடைந்து அந்த இறைவன் நம்ம வந்து வணங்கணும் அப்படின்னா அந்த நலன்களை நம்ம அடைந்து துன்பத்தை போக்கிக் கொண்டு இன்பர வாழுங்கள், அந்த வாழ்வதற்கு உண்டான வழியில பயணிங்கள் என்று இந்த மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல நமக்கு அறிவுறுத்துகிறார்.
அதே போல தாங்க ஆண்டாள் நாச்சியாரும் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் 8 என்ன சொல்லுது அப்படின்னா, இதே விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாடல் 8. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பறந்தன கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தனாய் மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளோலேர் எம்பாவாய், ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அதாவது இந்த பாடல்ல விளக்கமும் என்ன அப்படின்னா, ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையும் இயற்கையை சார்ந்துதான் அமைந்திருக்கிறது. அதாவது மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவெம்பாவையிலையும் இயற்கையை சார்ந்துதான் அமைந்திருக்கிறது. அப்ப இயற்கையோட ஒட்டி தான் இந்த மனித வாழ்க்கையும் முறையும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாச்சியார் இன்றைக்கு இந்த பாடல்ல என்ன சொல்றார் அப்படின்னா, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு. இந்த எருமை மாடு கூட மேய்ச்சலுக்கு புறப்பட்டு விட்டுருச்சு. ஆனா அந்த மேய்ச்சலை தேடி எங்க புறப்பட்டுச்சு அப்படின்னா, அந்த மேய்ச்சலை தேடி எப்போ எங்க போகுது அப்படின்னா, அது தன்னோட உணவை தேடி மேய்ச்சலுக்கு பயணித்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படி எருமை மாடை உதாரணமா சொல்றாங்க அப்படின்னா, இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப வந்து ஸ்லோவா வந்து செயல்படுறது எதுனா அந்த எருமை மாடு தான். நம்ம வையறத்துக்கு கூட என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த எருமை மாட்டை தான் நம்ம திட்டுவோம். எருமை மாடு மாதிரி சோம்பேறித்தனமா இருக்கியே அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணுவோம், திட்டுவோம். இப்போ எருமை மாடு மாதிரி சோம்பேறியா இருக்கேன்னு திட்டுறதுனால இந்த பாடல்ல நாச்சியார் எருமை மாடே மேய்ச்சலுக்கு போயிருச்சு, நீ இன்னும் கிளம்பாம இருக்கிறியே, எழுந்து வா. எல்லாரும் எங்க போறாங்க? நீராட குளிக்க போறாங்க. குளிக்க போனா போகட்டும், என்ன ஏன் வா வாங்குறீங்க, நீங்க போய் குளிக்க வேண்டியது தானே அப்படின்னா அவர் உங்களை குளிக்க கூப்பிடல. அதாவது அந்த பரந்தாமன அருள் நதியில நீராட அழைக்கின்றார். அந்த பரந்தாமன் என்கின்ற அருள் நதி இருக்கு இல்லையா, அந்த நதியில போய் நீராட அழைக்கிறார். அவரோட சிறப்புகளை இந்த பாடல்ல நமக்கு சொல்லியும் இருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கேசியை மாய்த்தவன், மல்லனை மாய்த்தவன், மிகப்பெரிய பலசாலி, வீர தீர பராக்கிரமசாலி, அப்பேற்பட்ட கிருஷ்ணன் அந்த பரந்தாமனை சொன்னால் ஆஹா என்று உயிரினங்கள் கூட சந்தோஷத்துல எழுந்து கேட்குமே. அதை கேட்காம நீ இன்னும் இப்படி தூங்கிட்டு இருக்கிறியே, என்னம்மா நீ சீக்கிரம் எழுந்து வர மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த பரந்தாமனை போய் வழிபட நான் சென்று நாச்சியார் இந்த பாடல்ல பரந்தாமனை வழிபடுறதுக்கு நமக்கு சொல்லியிருக்கிறார்.
ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல கண்ணனை எழுப்புவதாகவும் நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த பாடலும் அப்படியே அமைந்திருக்கிறது. இந்த Anmika Pathivu சேனலில் இந்த திருவெம்பாவை திருப்பாவை பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு Anmika Pathivu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.